சமூகம் உங்களை தோல்வியாளர் என முத்திரை குத்துமா? இனி ஒருபோதும் பயப்பட வேண்டாம். நல்ல வேலை இல்லையா? இன்னும் கல்யாணமாகலையா? சொந்த வீடு இல்லையா? இந்த கேள்விகள் உங்களை நிம்மதியா தூங்க விடலையா? சமூகம் உங்களை ஒரு தோல்வியாளராக பார்க்கும் இந்த பயம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? சொந்தக்காரங்க, நண்பர்கள், ஏன் உங்க வீட்டுக்கு வர உறவினர்கள் கூட நீ என்ன சாதிச்ச, எவ்வளவு சம்பாதிக்கிற, இன்னும் கல்யாணமாகலையான்னு கேக்குறப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு பாரம் ஏறுதா? மத்தவங்க எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க, ஆனா நீங்க மட்டும் பின்னாடி நிக்கிற மாதிரி தோணுதா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. சமூகம்ங்கிறது ஒரு கண்ணாடி கூண்டு மாதிரி. அது உங்க ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கும். ஆனா அவங்க சொல்றதுதான் உண்மைன்னு நம்பி உங்க வாழ்க்கையே தொலைச்சிட போறீங்களா? இல்ல இதை தாண்டி வந்து உங்களுக்கான வாழ்க்கையை வாழ போறீங்களா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. சமூகம் எப்படி உங்களை தோல்வியாளர் என முத்திரை குத்தும், ஏன் அதுக்கு நீங்க பயப்படக்கூடாது, அப்புறம் இந்த அச்சத்தை உடைத்து உங்களுக்கான வாழ்க்கையை எப்படி வாழலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும். ஒன்று, சமூகம் எப்படி தோல்வியை வரையறுக்கிறது? ஒரு மாயக் கண்ணாடி. சமூகம் சில விஷயங்களைத்தான் வெற்றி தோல்வின்னு தீர்மானிக்குது. பணம் மற்றும் வேலை. டாக்டர் சரியான வயசுல கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று செட்டில் ஆகிறது. சொந்த வீடு, கார், நிறைய சொத்து சேர்க்கிறது. நீங்க சமுதாயத்துல எந்த இடத்துல இருக்கீங்க, எவ்வளவு பேர் உங்களை மதிக்கிறாங்க, இந்த வரையறைகளுக்கு நீங்க வரலேனா உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை இல்லாட்டாலும் சமூகம் உங்களை தோல்வியாளர்னு ஒரு முத்திரை குத்தும். இந்த முத்திரை தான் உங்களுக்குள்ள ஒருவித தாழ்வு மனப்பான்மையையும் பயத்தையும் உருவாக்கும். இரண்டு, ஏன் சமூகம் இப்படி தீர்ப்பளிக்கிறது? இது உங்க பிரச்சனை இல்ல, அவங்களோட பிரச்சனை. மத்தவங்களை எடை போடுவதன் மூலம் அவங்க தங்களை பாதுகாப்பாக உணர்வாங்க. நான் இவரை விட பரவாயில்லை அப்படின்னு ஒரு ஒப்பீடு. அவங்க வாழ்க்கையில சாதிக்க முடியாத விஷயங்களை மத்தவங்க மேல திணிப்பாங்க. நான் இப்படிதான் ஆகணும்னு நினைச்சேன், ஆனா முடியல, இவனுக்கும் முடியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மாற்றங்களுக்கு பயப்படுவாங்க. புதுசா யாராவது ஏதாவது முயற்சி செஞ்சா அதை ஏத்துக்க மாட்டாங்க. தோற்று போனா நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கே பயம். நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருந்தா அது ஏத்துக்க முடியாம பொறாமைப்படுவாங்க. அவங்க சொல்றது உங்க உண்மை இல்லை, அது அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட பயம், அவங்களோட பொறாமை. உங்க வாழ்க்கையை அவங்களோட கூண்டில் அடைக்க விடாதீர்கள். இந்த அச்சத்தை எப்படி உடைப்பது? உங்க வாழ்க்கை உங்க விதிகள். சமூகம் உங்களை தோல்வியாளர் என முத்திரை குத்துமேங்கிற பயத்தை உடைக்க சில முக்கியமான விஷயங்களை நீங்க செய்யணும். உங்க வெற்றியை நீங்களே வரையறுங்கள். சமூகம் சொல்றது வெற்றி இல்லை. உங்களுக்கு எது வெற்றி? மன அமைதியா, பிடித்த வேலையா, நல்ல உறவுகளா, சின்ன சின்ன சந்தோஷங்களா? உங்க வாழ்க்கைக்கு எது முக்கியம்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். மத்தவங்க சொல்ற வரையறைகளுக்குள்ள உங்களை அடைச்சுக்காதீங்க. உங்க வெற்றி பாதை தனித்துவமானது. உங்க பயணத்தில் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்கள் என்ன சாதிச்சாங்கன்னு பாக்காதீங்க. உங்க வாழ்க்கை ஒரு பந்தயக்களம் இல்லை, உங்க பயணம் உங்களுடையது. உங்க திறமை என்ன, உங்க ஆர்வம் என்ன, நீங்க என்ன சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கங்கறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க.
எல்லா விமர்சனங்களையும் ஏத்துக்காதீங்க. சிலர் உங்கள நல்ல நோக்கத்தோட விமர்சிப்பாங்க, அதை எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு பாடமாக அமையலாம். ஆனா உங்க மனசு நோகடிக்கணும்னு சொல்ற விமர்சனங்களை புறந்தள்ளிடுங்க. இது அவங்களோட கருத்து, என் உண்மை இல்லைன்னு நினைங்க. உங்க சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. ஒரு வேலையை முடிச்சதும் உங்களை நீங்க பாராட்டிக்கோங்க. நீங்க ஒரு தனித்துவமான நபர், உங்களை மாதிரி யாரும் இல்லைன்னு உணருங்கள். உங்களை நீங்கள் நேசிப்பதுதான் முதல் படி. உங்களை ஊக்கப்படுத்தும் நண்பர்கள், குடும்பத்தினர் கூட மட்டும் இருங்க. உங்களை சோர்வுபடுத்துறவங்கள விலக்கி வைங்க. உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் வட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. சமூகம் உங்களை தோல்வியாளர் என முத்திரை குத்துமா? ஆமாம், குத்தும். ஆனா அது அவங்களோட கண்ணாடி கூண்டோட பிரதிபலிப்பு தான். நீங்க ஒரு தோல்வியாளர் இல்லை, உங்களுக்கான பாதையை நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க. சமூகத்தின் தீர்ப்புக்கு பயந்து உங்க வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. உங்க கனவுகளை பின்தொடருங்கள். உங்களுக்கான வெற்றியை நீங்களே உருவாக்குங்கள். இந்த உலகத்துல நீங்க தனித்துவமானவர், உங்களை மாதிரி யாரும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? சமூகத்தின் தீர்ப்பை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.